உமாபதி அவர்களுக்கு சிறந்த ஆளுமை இருக்கு, பேச்சாற்றல் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். அது இல்லைங்கிறத இப்ப நான் உணர்ந்து வருகிறேன்.
இந்த ஜென்ரலா இந்த யூடியூப் அப்படின்றது என்ன அப்படின்னா, போற போக்கில் எவனை பத்தி வேணாலும், யாரை பத்தி வேணாலும், யார் வேணாலும், எதை வேணாலும் பேசிட்டு போறது யூடியூப்.
அவர் சொல்றதை பாத்தீங்களா, யூடியூப்ல போற போக்குல எவனாச்சும் பேசிட்டு போயிருவானா? அப்ப நீங்க எப்படி பேசிட்டு போனீங்க? அவர் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, ஜேர்னலிஸ்ட் அப்படி இல்ல, ஜேர்னலிஸ்ட் அப்படி இல்ல. அப்படியாப்பா, ஜேர்னலிஸ்ட் அப்படி இல்ல தானே? நாட்டுல ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள் ஏதாவது தவறு பண்ணா அதை தட்டி கேட்கறது ஜேர்னலிஸ்டோடைய வேலை தானே, கேட்கறீங்களா? ஆனா சராசரியா ஒருத்த வந்து உதவி செய்ய வந்தா மட்டும் உதைக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? கேட்டா நாங்க ஜேர்னலிஸ்ட் இல்ல.
நீங்க முழு கதையும் கேட்கணும். கேட்டாதான் உங்களுக்கு என்னன்னு புரியும். நீங்க கேட்டு சொன்னோடனே பாலாவா, நம்ம பாலாவா, விளக்கமாறு பாலாவா எல்லாம் சொல்லுவாங்க.
முன்னாடி நீங்க யூடியூப்ல பாலாவை பத்தி எப்படி பேட்டி கொடுத்தீங்க, எப்படி சொன்னீங்க? சர்வதேச கைக்கூலின்னு சொன்னீங்க. அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் உதவி செய்ய ஆரம்பிச்சான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க சொன்னீங்க. அதாவது இதற்கு முன்னாடி இருந்தாலும் எந்த இடத்துல அவன் கொஞ்சம் வேறுபடுறான் அப்படின்னு பார்க்கும்போது இது அமெரிக்காவினுடைய பயணத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு நீங்க மட்டும் இல்ல, நீங்க சொல்லி வச்ச அந்த ஆங்கரும் கூட அந்த அமெரிக்கா ட்ரிப் அப்படின்னாரு. எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, நாங்க இன்னும் மென்டல் ஆகல, சரிங்களா? அப்படியெல்லாம் சொல்லிட்டு இவர்களுக்கு என்ன வேலைன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கொடுத்து ஒரு ஆட்சியவே கவுழ்த்திடுவாங்களா, மக்களை வந்து தன்வசப்படுத்திக்குவாங்களா. முட்டாள்தனமா சொன்னது இந்த நேபாள விஷயம். பைத்தியக்காரன் கூட இப்படி பேச மாட்டான். ஓப்பனா சொல்றேன் சார், பைத்தியக்காரன் கூட இப்படி பேச மாட்டான். ஒரு நேத்து வேலைக்கு வந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட இப்படி பேச மாட்டார். முன்னுக்கு பின் முரணா பேசும்போது நீங்க பணம் வாங்கிட்டு பேசுறீங்களா, இல்லைன்னா பாலாவின் மீது ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறீங்களா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருதா இல்லையா? உண்மையிலேயே நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?